மீன ராசி அன்பர்களே, கடந்த 2 ஆண்டுகளாக சம்பந்தம் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனையில் பண சிக்கலில் அல்லது தேவையில்லாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் மீன ராசியில் இருந்த ராகுவால் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், மெயினாக வீண் விரயங்கள். அப்போ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி அபரிமிதமான ஒரு நன்மையை செய்கிறது. அசுப கிரகங்கள் மறைகின்ற போது அதுதான் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். ஒரு நல்ல யோகமாக அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைகிறது மீனராசி அன்பர்களே. குறிப்பாக தொழில் உத்தியோகங்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல தான் உடல் நிலை ஆரோக்கியம். அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பயம் இருக்குமே ஆனால் அவை விலகும். தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும். ஆயுள் அபிவிருத்தி வளர்ச்சி அடையும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வசியம் சம்பந்தப்பட்டது, செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை கூட விலகி நன்மை ஏற்படும். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே, பொதுவாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக உள்ளது.